Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்குண்டான மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாதம் வருகின்ற 16/12/2024 முதல் 13/1/2025 வரை இந்த மார்கழி மாத பலன்கள் நடைபெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதத்திலே நிறைய விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. அது இல்லாமல் குளிர்காலமும் துவங்கப்படுகிறது. இந்த வகையிலே எல்லோரும் ஆன்மீகத்திலே நாட்டமாக இருப்பார்கள். விரதமிருந்து அவரவர்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் இவ்வாறு சென்று வருவார்கள். அதனால் இந்த மார்கழி மாதத்திலே சுபகாரியங்களை தள்ளி வைத்தார்கள் பெரியோர்கள், நம்ம வாழ்ந்துவிட்டு சென்ற முன்னோர்கள். காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டு உணர்ந்துதான் இவ்வாறு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த மார்கழி மாதம் பொதுவான பலன்கள் என்ன என்றதை முதலில் பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்துடைய பொது பலன்கள் பார்க்கும்பொழுது ரிஷபராசியிலே குரு வீற்றிருக்கிறார், கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கன்னியிலே கேது, விருச்சிகத்திலே சூரியன். அவர் தனு ராசிக்கு வரவிக்கிறார். அப்பொழுதுதான் மார்கழி மாதம் துவங்கிறது. அப்பொழுது தனு ராசியிலே சூரியன், விருச்சிகத்திலே புதன் இருக்கிறார், மகரத்திலே சுக்கிரன், கும்பத்திலே சனி, மீனத்திலே ராகு. இவ்வாறு தான் இந்த நவகிரகங்கள் மார்கழி மாதத்திலே ஆரம்பிக்கும் பொழுது இருக்கப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகுது. அவ்வப்போது மழை வெள்ளம் தொடர்ந்தாலும் பெரிய ஆபத்தாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காது. ஓரளவுக்கு வந்து செல்லும். இயற்கையின் சீற்றங்கள் ஓரளவுக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் மக்களிடையே எச்சரிக்கை தேவை. நீர்நிலைகள் அருகில் உள்ளவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விட வேண்டும். மலை அடிவாரத்திலே உள்ளவர்கள், பள்ளத்தாக்குகளிலே உள்ளவர்கள், இவர்கள் எவ்வாறு அங்கு இந்த இயற்கை சீற்றத்தில் இருக்க முடியாதோ முன்னெச்சரிக்கையாக வேறு இடம் சென்று விட வேண்டும். ஆபத்துகள், சேதங்கள் ஏற்பட்டு விளைவுகள் விபரீதமாக இருக்கும். இது இல்லாமல் மக்களிடையே பாகுபாடு இல்லாமல் இருக்கும். இந்த காலகட்டத்திலே ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். அங்கங்கே போராட்டங்கள் வலுப்பெறும். மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்திலே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆட்சியாளர்களுக்கும் எதிர்கட்சியாளர்களுக்கும் அடிக்கடி போராட்டங்கள், சச்சரவுகள் தொடர்ந்தபடியே இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வார்கள். வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடந்தேறும். அது இல்லாமல் திடீரென நிலச்சரிவுகள் ஏற்படும், பூகம்பமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே எல்லோரும் அவரவர்கள் மதம், இனம், மொழி சார்ந்த தெய்வங்களை வணங்கி, அவர் விருப்பத்திற்கேற்ற தெய்வங்களை வணங்கி, அப்படி அல்லாதவர்கள் இயற்கை கடவுள்களாக நினைத்து அவற்றை வழிபட்டு வந்தாலே போதுமானது. நிறைய பக்தி மார்க்கத்தில் சென்றால் இந்த மாதத்தினுடைய கெடுபலன் கூர்ந்து நற்பலன் தான் ஏற்பட போகிறது என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு தான் அந்த பலன் சொல்ல போகிறேன். மார்கழி மாத பலன்கள் மீனராசிக்காரங்களுக்காக. இந்த மார்கழி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டென்ஷன், பரபரப்பாக இருப்பீங்க. என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் தவிச்சுருந்துருப்பீங்க இவ்வளோ நாள் வரைக்கும். அதெல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். டென்ஷன் போயிடும். நின்று நிதானிச்சு யோசனை பண்ணி எந்த ஒரு மாதிரி செய்வீங்க. என்னன்னு திடீர்னு நம்ம மாட்டுமே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அப்படி தான் நடக்க போகுது. அடுத்த பற்றியா கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக வீடு வேறு வீட்டுக்கு மாற்றுவீங்க, இல்லை உத்தியோகம் மூலிமா மாறுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அந்த மாற்றத்தால் நல்ல பலன் தான் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருந்திருக்கும், இல்லைன்னா தனித்தனியாக இருந்திருப்பீங்க. ஒரு வேலை விஷயமாவோ ஏதோ ஒரு விஷயமா பிரிஞ்சுருந்துருப்பீங்க. அதெல்லாமே இப்போ சேரக்கூடிய நம் காலகட்டங்கள் வந்திருக்கு, வந்து அது சரியாயிடும். நட்பு உறவுகளாக நம்பிக்கையோடு இருப்பாங்க. நல்ல விஷயங்கள்லாம் நடத்தி கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு வரப்போகுது. முயற்சியால் ஜெயம், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். எந்த முயற்சி பண்ணாலுமே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மார்கழி மாத பலன் அதான் சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்கள் வயதை விட மூத்தவங்கள், அது அம்மாவாக இருக்கலாம், அண்ணியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம். உங்களை வயதை விட மூத்தவங்களாக இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க மூலியமாக நல்லா நடக்கும். அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க. நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கலாம், அந்த உதவி கூட திருப்பி உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த உதவி கிடைச்சிடும். அது இல்லாமல் நஷ்டங்கள்லாம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைவாக இப்போ தென்படும். ஓரளவுக்கு லாபகரத்தமாக நேரங்காலமாக வந்து அதை நோக்கி முன்னேற்றமாக இருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு சின்ன சின்ன ப்ரொமோஷன் கிடைக்கும். பெருசாக கிடைக்கணும் கூட ஓரளவுக்கு கிடைக்கும். கிடைச்சி அதில் ஒரு சொல்கிறோம்ல இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும், உத்தியோக உயர்வும் கிடைக்கும். அதுவும் நடக்கும். அது இல்லாமல் குழந்தைகள் வளர்ச்சியில் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அதை பார்த்துக்கணும். அப்பப்போ மருத்துவ பரிசோதனை பண்ணி சரி பண்ணிக்கணும். உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே விலகிடும். பெரும்பாலும் நீங்களும் தியான மார்க்கத்தில் ஈடுபட்டால் ரொம்ப நல்லது. அதுவும் மார்கழி மாதத்தில் பூஜையில் கலந்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசாபதி குருவாக இருக்கனால முருகன் கோயிலில் போய் பூஜையில் கலந்துக்கலாம், முருக வழிபாடு பண்ணிக்கலாம், முருகனுக்கு பால அபிஷேகம் ஆராதனை செஞ்சு பார்க்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் அடிக்கடி பயணங்களும் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். பெரும்பாலும் ஆன்மீக பயணங்களாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி கோயிலுக்குள்ளெலாம் போயிட்டு வருவீங்க இந்த மார்கழி மாதம் ஆரம்பித்த உடனே. அது இல்லாமல் ஒரு குருவாக இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி அவர் வழிபட்டு வரலாம். வியாழக்கிழமையில் தொடர்ந்து வழிபட்டு வரணும். அது இல்லாமல் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த யாராக இருந்தாலுமே அது குரு தான். அவங்கள போற்றி வழங்கலாம். அவங்க கஷ்டப்படுறாங்க தான் அவங்கள பார்த்து அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். உங்களால் முடியலனா கூட யாராவது கை காட்டி விட்டு அவங்களுக்கு உதவி பண்ண சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்க ஒரு பிரச்சனை முடிஞ்சு சந்தோஷப்படும் போது உங்களை நினைப்பாங்க, பற்றியா இவங்களுக்கு தான் நம்மளுக்கு நடந்ததுன்னு. உங்களுடைய பங்கு இருக்குன்றது அவங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் கிரகங்கள் இதனால் வரைக்கும் நல்லா இல்லாமல் தான் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அடுத்து வர பயிற்சிகளில் நல்ல விஷயங்கள் நடக்கும், கிரகங்கள் மாறப்போகுது. எப்பயுமே ஒரு கிரகங்கள் மாறும்போது நன்மை தான் செஞ்சுட்டு போவாங்க. எப்பயுமே கஷ்டம் கொடுக்கும்போது கிடைக்கிற கிரகங்கள் நல்லது தான் செய்யும். நவ கிரகங்களுமே ஒரு மனிதனுக்கு எந்த கிரகத்தால் கஷ்டம் கொடுக்குதோ அந்த கிரகம் அந்த மனிதனை விட்டு நல்ல ஸ்தானங்களுக்கு போகும்போது நன்மை செஞ்சு தான் போகும். இதுதான் உலக நியதி. சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமும் இதுதான். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்பொழுது ஏழை குழந்தைங்களுடைய கல்விக்கு தான தர்மம் பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். ஆர்பனேஜ்னு சொல்லலையா, அனாதை குழந்தைகள் இருக்கக்கூடிய இடம், அங்கே போயிட்டு வரலாம். அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள் பண்ணுறது இன்னும் விசேஷம். ஆதரவற்ற குழந்தைகள்னு சொல்லுவாங்க அவங்கள, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதில் கலந்துக்கலாம். செய்யக்கூடிய யாராவது செஞ்சாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து நீங்களும் கலந்துக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு அந்த பங்கு, அந்த புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நாளாக வரக்கூடிய இந்த ப்ரொமோஷன் வந்து சேரும். இப்போது வேலையில் இருக்கட்டும், எக்ஸாம் போய் பாஸ் பண்ணியிருப்பீங்க, ரிசல்ட் வராமல் இருந்திருக்கும், அதனுடைய பலன் கிடைக்காம இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ கிடச்சிரும். அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ வந்திருக்கு. ஒரு நல்ல நண்பர் மூலிமா ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது, அதையும் நீங்கள் பயன்படுத்திப்பீங்க. வெளிநாட்டவர் மூலியமாகவும் நல்ல ஒரு விஷயம் நடக்கும். அது தொழில் வியாபாரம் மூலியமாக இருக்கலாம். இது நாள் வரைக்கும் அதை என்ன நினச்சிருந்துருப்பீங்க, அதுக்குண்டான ஆரம்பமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு காலகட்டத்தில் அதில் வெற்றி பெற்று நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. இது எப்படி இருந்தாலும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாத பலன் பார்க்கும்போது கிரகங்களுடைய சுழற்சியாலும் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றங்கள் நீங்கள் தொடர்ந்து துணிஞ்சு இறங்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், முயற்சியால் ஜெயம். அப்படி தான் இந்த மாதத்துடைய பலன் உங்களுக்கு சொல்லியிருக்கு. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் முயற்சி பண்ணாமல் விடக்கூடாது, தொடர்ந்து அதில் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.